ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹோட்டல் சுவையில் தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நம்ம என்னதான் கார சட்னி, சாம்பார் இந்த மாதிரிலாம் செஞ்சாலும் தேங்காய் சட்னி இருக்கான்னு எல்லாரும் கேட்பாங்க இல்லைங்களா? அதனால இன்றைக்கி ஹோட்டல் சுவையில் சூப்பராக தேங்காய் சட்னி பார்க்கலாங்க. அதுக்கு அரை மூடி தேங்காவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி துண்டுகள், 5 பச்சை மிளகாய், 10 சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல 5 பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 10 சின்ன வெங்காயமும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போகிறனால ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது கூடவே 4 பல்லு பூண்டும் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்கறனால நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி துண்டுகளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு அரை மூடி நான் வந்து தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதுவும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு இப்போ மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. கிரைண்ட் பண்ணிட்டு வந்த பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்த பிறகு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. பவுலில் மாற்றின பிறகு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு பேனை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க. இப்போ ஒரு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேங்க, அதுவும் பொன்னிறமாக வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இப்போ அந்த தாளிப்பை எடுத்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது தோசை, வெண்பொங்கல், இட்லி எல்லாத்துக்கூடையும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.